ஹாய் மக்களே, இன்னைக்கு சீக்கிரம் லைவ் வந்துட்டேன். 1 மணிக்கெலாம் இன்னைக்கு லைவ் வந்துட்டேன். வாங்க பேசலாம். ஃபேன் ஓடுது, உரைக்கவே மாட்டேங்குது. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாய் மக்களே, லைவ் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to live. யாரும் வரல. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம் சார். காமராஜ். லைக், ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கிறீங்க காமராஜ் சார்? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? ஆ ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
Amudhan hi hi. ஓ, மயிலாடுதுறை. Okay okay. Amudhan எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? ஈரோடுங்க சார். பாலமுருகன் என்ன மதினி, நீங்கள் எந்த ஊர் மதினி? நாங்களா ஈரோடு. பாலமுருகன் என்ன மதினி, நீங்கள் எந்த ஊர்? வணக்கம் நலமறிய ஆவல். சம்பத்குமார் வணக்கம் சார். அமுதன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா அமுதன் சார்? அப்படியே நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. லைவ் பார்க்குற எல்லாமே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. மஞ்சக்காட்டு மைனா thank you sir. Hi மச்சி. மணிகண்டன் சம்பத்குமார் லைக் போட்டுட்டு விட்டேன். Thank you sir, thank you. அழகாக இருக்கீங்க மஞ்சள் சாரியில். Thank you sir Amudhan. அழகாக இருக்கீங்க டியர் அபி. Thank you. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். போர்டு தெரியலையா? நான் போடுறேன். நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணிவிட்டு நேராக வந்து கன்சல்டிங் வச்சுருக்கேன். Amudhan your business man. Yes, business man தான். இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? கண்டிப்பாக இருக்கேன். நம்ம யூடியூப்பில் சேனல் வந்து லிங்க்கு ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Your from அக்கா ஈரோடு. பிரதீப் செல்ல பிரதீப். சம்பத்குமார் லைவ் மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஐயோ, ஒன்றும் என்ன சொல்ல வரேன், எனக்கு சப்ஸ்கிரைபரே ஆக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர் வேணும், லைக் பண்ணணும், அதுக்காக தான் லைவ் வர்றேன். என்ன கன்சல்டிங்? Loan consulting. Loan நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஈரோட்டில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கோயம்புத்தூர்ல ஒரு ஆஃபீஸ் இருக்குது, கணபதி பாளையம் அத்திப்பிரிவு கிட்ட அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. பேப்பர் ஐடி நான் வந்துட்டேன்ல. கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா இங்கே வந்து ஆஃபீஸ் வந்து நெட்வொர்க் வந்து கரெக்டாக கிடைக்காது. தெளிவாக இருக்குதான்னு சொல்லுங்கள்.
How are you? பண்ணாதீங்க, புரியுதா? உங்களுக்கு விருப்பம் இருந்தா பாருங்க, இல்லையா போயிட்டுங்க. உங்களுக்கும் ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்கல்ல, ஏன் தேவையில்லாம அசிங்கமான மெசேஜ் பண்றீங்க? சீ கருமம். ஏ யோகநாதன் யோகா, உனக்கெல்லாம் வந்து அக்கா தங்கச்சி ஒய்ஃப் அம்மா அப்பா யாருமே கிடையாதா? உனக்குன்னு ஒரு சில குரூப்புகள் இருக்காங்க, அங்கே போய் மெசேஜ் பண்ணிட்டு இரு. புரியுதா? சாரி, எல்லாருக்கும் வந்து யோகநாதன் யோகாவுக்கு செருப்பு பிஞ்சிரும். இந்த டைம் எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா செருப்பு பிஞ்சிரும். ஏன்னா ஒரு பொண்ணுங்க வந்து ஒரு நீ சோசியல் மீடியாவில் வந்தால் அவங்க, நான்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, 8 வருஷமா. உங்கள் வாய்ஸ் கேட்கல, வாய்ஸ் கேட்கலையா? இப்போ வாய்ஸ் கேட்குதுங்களா? அமுதன் வாய்ஸ் கேட்குதுங்களா? ஆமாங்க சார். யாருமே வந்து நிறைய பேர் நான் போட்டிருக்கேன். சம்பத்குமார் நம்ம ஐடியில் போட்டிருக்கேன். ரோபோ சங்கர் சார் வந்து காமெடி நடிகர் வந்து இறந்துட்டாரு. நான் வந்து அதை போஸ்ட் போட்டிருக்கேன். ஆமாம், கம்பல்சரி நீங்கள் சொல்கிற மாதிரி குடிக்கக்கூடாது தான். சொன்னால் யார் கேட்குறாங்க? ஹாய் மேடம், பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்களா? ஆமாப்பா. கியா கியா ஹாய் மேடம், என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? லோன் கன்சல்டிங். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ business loan, PL loan, construction, purchase loan, mortgage loan எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அமுதன் அமுதன் உங்கள் ஏஜ் கேட்டு ஏன் சார் தேவையில்லாது ஏஜ் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு ஒரு 50 வயசு 60 வயசுன்னு வச்சுக்கோங்க. நடராஜன் ராஜன் 20. நம்ம லைவ் ஃபஸ்ட்டாக நம்ம லைவ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்துட்டு ஒரு லைக் தட்டிட்டு போங்க. அழகாக இருக்கீங்க அதான் கேட்டேன். ஓ சரி, ஓகே ஓகே. மருதன் மருதன் முத்துச்செல்வம் ஹாய். சிங்கம் அக்கா சாப்பிட்டாச்சா? இல்லைப்பா இன்னும் சாப்பிடல. அரிசி பருப்பு சாப்பாடு நான் சாப்பிடல. Good job, okay. Senthilkumar hi madam. Hi sir. நீங்கள் எந்த ஊர் மேடம்? நான் ஈரோடு.
மருத முத்துச்செல்லம், நலமா? நான் நல்லா. நல்லா இருக்கீங்களா? இனிய மதியான வணக்கம். என்ன அக்கா சாப்பாடு இன்னைக்கு? பருப்பு சாப்பாடு. நீங்கள் என்ன பருப்பு சாப்பாடு? நீங்கள் என்ன சாப்பாடு? இப்போ சொல்ல சொல்ல நான் மதுரை மேடம். Okay okay. எந்த ஊர் அக்கா? ஈரோடு. Hello sir. Senthilkumar, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணலப்பா, own business, consulting, loan consulting. Link 10. Okay. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. லைவ் எல்லாருமே ஒரு லைக் தட்டுங்க. Thank you, thank you sir. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஆஃபீஸ்க்கு கம்பல்சரி வந்தேன்னா லைவ் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு. நான் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, ஜுவல்லரி டேட் ஆப்ஷன் வச்சுருக்கேன் மேடம். Okay okay. உங்கள் காண்டாக்ட் நம்பர் எனக்கு வந்துட்டு, ஐயோ, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஸ்டாவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆஃபீஸ் நம்பர் தரேன். கண்டிப்பாக தரேங்க சார். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறேன்னா கம்பல்சரி எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க பிஸ்னஸ்க்கு எதுனாலும் சொல்லுங்கள், நான் கம்பல்சரி தரேன். நான் ஐயோ, எனக்கு ஃபைனான்ஸ் கம்பல்சரி தேவைங்க சார். எனக்கு வந்து நான் நிறையா பக்கம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன். பேங்க்கில் வந்து சிபில் பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் 1C வரையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் சேனல் சிறப்பாக இருக்க வேண்டியதும். Thank you sir. நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன். கம்பல்சரி எனக்கு வந்து உங்கள் காண்டாக்ட் நம்பர் நான் தரேன். ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஓ, thank you. நான் வந்து ஃபைனான்ஸ், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எப்படின்னா கிரையத்தில் இப்போ மூணில் ஒரு பங்கு, இப்போ வந்து ஒரு 1Cயை வாங்குறாங்கன்னா மூணில் ஒரு பங்கு வந்து கிரையம் பண்ணுவோம். மீதி வந்து அடம் இதுதான், அடமானம் தான் பண்ணுவோம். சுத்த கிரையம் தான் பண்ணிக்குவாங்க. என் நேம் வந்து ரோஜா. உங்கள் சேனல் சிறப்பாக வேணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கீங்கக்கா. சார் தேங்க்யூப்பா, thank you. Sampathkumar, Senthilkumar sir, நான் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கம்பல்சரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு இதுலேயே ஒன்றும் இல்லை, கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு அனுப்புகிறேன். சாப்பிட்டாச்சுங்களா? இல்லைப்பா, இனிமேல் சாப்பிட்ணும். ஹாய், ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். சரவணன், சரவணன், வாழ்த்துக்கள் சார். Thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க சரவணன் சார்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு என்ன அரிசி பருப்பு சாப்பாடு. புரட்டாசி சார், என்ன சார் ஸ்பெஷல் இருக்க முடியும்? இந்த ஒரு மாதம் வரையும் புரட்டாசிக்கு நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. சார் அழகாக பேசுகிறீங்க. நீங்கள் எந்த ஊர் சார் சரவணன் சார்?